அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு அருமையான காமெடி இருக்கு. அதாவது நம்மளுடைய நடிகர் வடிவேலு சார் என்ன செய்வார்னா, ஒரு ஒயின் ஷாப்பில் போய் ஒரு மதுபானம் திருட போவார். ரூபாய் எடுத்துக்கிடுவார், மதுபானத்தை எடுத்துக்கிடுவார். எடுத்துட்டு அந்த ஒயின் ஷாப் ஓனருக்கு ஃபோன் பண்ணுவார். ஹலோ, பிரபா ஒயின் ஷாப் ஓனர் விடுங்களா? ஆமாம் அப்படிம்பாரு. எப்போ சார் கடை திறப்பீங்க அப்படிம்பாங்க. சரிங்களா? அது வந்து அருமையான நகைச்சுவை. ஏன் இந்த பாயிண்டை சொல்கிறேன்னா, ஒரு சிலர் நம்மகிட்ட ஜாதகம் ஏற்கனவே பார்த்தவங்க திடீர்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், ஏதாவது ஒரு குழப்பங்கள் வந்துடும். அப்படி இருக்கும்போது எங்களை மாதிரி ஆளாக கூப்பிடுவாங்க. எப்படி ஹலோ பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா அப்படிங்கிற மாதிரி, சார் ALP Astrologer Sivakasi காளிமுத்தான்னு கேட்பாங்க. ஆமாம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. சரிங்களா? அதுபோல் அவங்க வந்து திடீர் திடீர்னு ஒரு சந்தேகம் வரும். அப்படிங்கிறப்ப நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சார் உங்களுடைய அட்சய லக்னம் என்ன அப்படிங்கிறத ஜாதகம் பார்க்கும் பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். உங்களுடைய பிறப்பின் லக்னம் இது, இன்றைய வயதின் லக்னம் உங்களுக்கு அட்சய லக்னம்ங்கிறது வந்து இது போகுதுங்கிறத சொல்லிடுவேன். நட்சத்திர புள்ளி என்ன போகுங்கிறத உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவேன். நீங்கள் எப்போ என்கிட்ட பேசினாலும், சார் எனக்கு இந்த அட்சய லக்னம் போகுது, எனக்கு இந்த அட்சய நட்சத்திர புள்ளி போகுது, எனக்கு இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன், என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தால் கூட சரி, ஒரு ட்ராவலில் இருந்தால் கூட சரிங்களா, கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஜாதகத்தை நம்ம பார்க்கங்கிற அவசியமே கிடையாது. யார் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு நபர் ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு இஷ்யூஸ் இருக்குது அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி பேசினார் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவருடைய அட்சய லக்னம் என்ன, அவருடைய இயங்குகின்ற அட்சய நட்சத்திர புள்ளி என்ன அப்படின்னு தெரிஞ்சு அன்றைய கோச்சாரத்தை இணைச்சி பார்த்துட்டாலே பலன் சொல்லிடலாம். இப்படிதான் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. சார் நான் ஒரு பேங்க்ல வந்து லோனுக்கு மூவ் பண்ணுறேன், எனக்கு பணமே வர மாட்டேங்கி, நிறைய பணம் செலவாயிட்டே இருக்குது, கட்டுப்படுத்த முடியாத விரயங்கள் போய்கிட்டு இருக்கு, ஏன்னு தெரியுமா, என்ன சார் எப்போ சார் சரியாகும் அப்படின்னு கேட்டாங்க. என்னால் முடியல சார், ஓவராக செலவாகுது, லோனுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கேன், லோனு இந்தா தரேன் இந்தா தரேங்கிறாங்க அப்படின்னாரு. அப்படின்னா அவருடைய அட்சய லக்னம் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அவருக்கு வந்து ரிஷபம்னாரு. அவருடைய அட்சய நட்சத்திர புள்ளி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்ல, என்ன சொன்னேன் சொல்லுங்க அப்படின்னா கார்த்திகை 4 அப்படின்னாங்க. சரிங்களா? இது வந்து இன்றைய கோச்சாரம். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. சரிங்களா? அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சூரிய பகவான் இன்னைக்கு தான் மாதம் பிறக்குது. எது? வைகாசி 1. அப்புறம் சூரிய தேவர் இங்கேருந்து இங்கே இப்போ தான் இன்னைக்கு தான் மாறுறாரு. சரிங்களா? இதற்கு முன்னாடி இவர் இங்கே தான் இருந்தார். யாரு? சூரியன். இவர் யாரு? இயங்குகிற நட்சத்திரமாக இருக்கிற கார்த்திகை அப்படிங்கிற நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கிற சூரியன். அவர் எங்கே இருக்காரு? 12ங்கிற விரயத்தில் இருக்காரு. அப்படின்னா இவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் போகிறப்ப ஃபுல்லாக அதீதமான விரயங்கள். ஏன்னா சூரியன் 12ல் இருக்காரு.
அப்புறம் விரயங்கள் போயிருக்கு. ஒரு மாதம் பொறுத்திருக்காரு. சரிங்களா? இன்னைக்கு ஃபோன் பண்ணுறாரு. கூட யாருக்கா? சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் என்ன சாரத்தில் போறாரு? பரணி 4ல் போறாரு. புதன் இப்பதான் உள்ள வந்திருக்காரு, அசுபதி 2ல் போறாரு. அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, சார் இன்னைக்கு காலங்கள் உங்களுக்கு வந்து விரயங்கள் வரணுங்கிற காலங்கள் தான். மொத்தம் 3 பேர் வந்து உங்களுக்கு வந்து விரயத்தை கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப இப்போ சூரியனுங்கிற அந்த தேவர் வந்து இப்பதான் மாறுறாரு, இன்னைக்கு தான் மாறுறாரு. அப்ப நான் 3 பேர் விரயம் தருகின்ற இடத்துல ஒரு ஆள் குறைஞ்சிடுறாரு, இன்னும் 2 பேர் விரயத்தை கொடுப்பாங்க. ஒண்ணுன்னா யாரு? சூரியன். இங்க இருந்த சூரியன் இங்க மாறிட்டாரு. சரிங்களா? இன்னைக்கு தான். அதனால 3 பேர் விரயத்தை கொடுக்கணும்னு இருக்குது ஜாதகத்தின்படி. ஒரு ஆள் விளைக்கிறாரு, இன்னும் 2 பேர் இருக்காங்க. பின்னாடியே யார் வர்றா? 11ல இருக்க செவ்வாய் வரப்போறாரு 12க்கு. சரிங்களா? அப்படி இருக்கனால உங்களுக்கு வந்து தொடர்ந்து விரயங்களை சந்திக்கணுங்கிற காலமாக தான் இருக்குது அப்படிங்கிறதையும், தோராயமாக ஒரு மாசம் வரைக்கும் விரயங்கள் போகும் அப்படிங்கிறதையும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன சொல்றோம், 12ங்கிற விரயஸ்தானத்தை இத்தனை கிரகம் இருக்காங்க. இவங்கெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னா நகழ்வாங்க. நகண்டு 1க்கு வருவாங்க, 1ல இருந்து திரும்ப 2க்கு வருவாங்க. வருவாங்களா வரமாட்டாங்களா? வருவாங்கல்ல. அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? இன்னொரு 30-40 நாள் அமைதியாக இருக்கணும். கோச்சார கிரகங்கள் தன்னுடைய சுழற்சி பாதையில சுழன்று வரும் பொழுது அப்படியே 12 லட்சம் 1க்கு வருவாங்க. 1க்கு வரும்பொழுது வித்தியாசம் வந்துடும். 1ல இருந்து திரும்ப 2க்கு வரப்ப பணம் உண்டு. அப்போ என்ன செய்யணும்? பேங்க் லோனுக்கு மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா, சார் எப்போ சார் கிடைக்கும், என்ன மாதிரியான விவரங்கள் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பேங்க்ல கேட்குற ஒரு சில விவரங்களை நம்ம விரயம் பண்ணி எடுத்து கொடுக்கணும். ஒரு ஈசி போட்டுத்தாங்கன்னா நம்ம விரயம் பண்ணி தான் பணம் செலவழித்து ஒரு ஈசி போட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அவங்க கேட்குற அனைத்துமே செய்ய வேண்டியிருக்கும். ஒரு பில்டிங் இருக்குது, பழசா இருக்குது, என்ன சார் இவ்வளோ பழசா இருக்குது, ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து காமிங்க சார், ஒரு ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும், மேலே இருக்கிற அதிகாரிகளை பாட்டு இந்த பில்டிங் லோன் கொடுக்கான்னு சொல்லுவாங்க. இப்படியே படம் எடுத்தால் பில்டிங் டல்லாக இருக்குது சார், ஒரு பெயிண்டிங் பண்ணுங்கம்பாங்க. 40,000 ரூபா ஆகும். பெயிண்டிங் பண்ணால் தான் நமக்கு லோன் வரும். சரிங்களா? அதாவது பேங்க்கில் வந்து லோன் தருவதற்கு ரெடியாக இருப்பாங்க. இன்னென்ன விஷயங்களை வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அதை செய்வதற்கு நமக்கு பணம் விரயமாகும். எப்படி? 12 லட்சம் மாதிரி. சரிங்களா? அப்படின்னா இது ஒரு பாயிண்ட். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தெரிஞ்ச நண்பர் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. சார் எனக்கு வந்து வேலையில் வந்து கடுமையான பிரச்சனை இருக்குது சார், என்னால் சொல்லியே முடியல, அவ்வளோ டென்ஷன், ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, என்னன்னே தெரில அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்படின்னா அவங்களுடைய அட்சலக்கணம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்களுடைய அட்சலக்கணம் பார்த்தீங்கன்னா கும்பமாக இருந்தது, சதயம் 3 போச்சு. சரிங்களா? அப்புறம் சதயம் 3 போகிறப்ப இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, வேலை சார்ந்த இடத்துல ட்ரபிள் இருக்குன்னாங்க. வேலைன்னா நம்ம ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க, 10ஆம் பாகத்தை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இதே மாதிரி தான் கோச்சாரத்தை என்ன சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லலை. அப்படின்னா 10ஆம் இடம் அப்படிங்கிற என்னன்னா தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்திற்கு இங்கேருந்து அப்படியே என்னம்னா 1 2 3 4 5 6, 6ஆம் இடத்துல யார் இருக்காங்க?
சூரியன், சுக்கிரன், புதன் நேற்று வரைக்கும் இருந்தாங்க. அப்புறம் இங்கே என்ன இருக்குது? இப்படி 3 கிரகங்கள் அங்கே இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த அட்சய லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்குரியவர் யாருன்னா சூரியன். அப்படி இருக்கறனால நமக்கு கண்ணில் யார் யாராலும் நம்ம எதிர்த்து பார்க்குறோமோ, நமக்கு எதிர்த்து பார்க்குறவங்க எல்லாருமே பிரச்சனை தான் வந்து நிற்பாங்க. சரிங்களா? நம்ம ஒரு தொழில் வாடிக்கையாளராக இருக்கலாம், சரிங்களா? நண்பனும் கூட அன்னைக்கு தேதிக்கு வந்து நமக்கு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அப்படிங்கிறது வந்து இந்த ஜாதகம் காமிக்குது. இது வந்து கோச்சாரம். நாங்கள் சொல்கிறது இப்படி கோச்சாரம். கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு அட்சய லக்னம் என்ன, அட்சய நட்சத்திர புள்ளி என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே ஃபோனில் கேட்டாலே உடனே சொல்லிடலாம், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்புறம் அவங்களுக்கு என்ன சொன்னோம்? இது உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் சொன்னோம். அவங்களுக்கு வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கேட்டாங்க, சூரியனுங்கிறவர் ஒரு 2 நாளில் மாறிடுவாருமா, கொஞ்சம் பொறுங்க, மாறினா கொஞ்சமாக பிரச்சனை ரிலீவ் ஆகிட்டே வரும் அப்படின்னும். அவங்க என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாங்க. இல்லைம்மா, ஒரு மாதம் பொறுங்கம்மா, பிரச்சனை இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைக்கான நிவர்த்திக்கு ஒரு சில வழிபாட்டு முறையில் சொன்னோம். ஏன்னா அவங்க வேலை பார்க்குறாங்க ஒரு பெரிய நிர்வாகத்தன்மையில், அதனால் அவங்களுக்கு நிவர்த்தி கொடுத்தோம். இவருக்கு நிவர்த்தியெல்லாம் கொடுக்கல. இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் நகலும் பொழுது பணம் வந்துடும் இருக்கு. 2ஆம் இடத்துக்கு பணம் வரப்போ கிரகங்கள் வரும்பொழுது பணம் வந்துடும்ல, லக்னத்துக்கு வரும்பொழுது அதற்கான தன்மைகளை சுட்டி காமிக்கப்படும்ல. பேங்க்ல சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு 10 லட்சம் லோன் அலாட் ஆயிருக்கு, பொறுங்க, சீனியர் மேனேஜர்கிட்ட டேபிளில் கையெழுத்துக்கு போயிருக்கு, கையெழுத்து போட்டு ஹெட் ஆஃபீஸில் அப்ரூவ் ஆனால் உங்களுக்கு பணம் வந்துடும், கொஞ்சம் பொறுங்க அப்படிம்பாங்களா. அது போல் இப்போ வந்து விரயம் பண்ணுறாரு. அடுத்த லக்னத்துக்கு வரப்போ இன்டிமேட் பண்ணப்படும், உங்களுக்கு இவ்வளோ ரூபா எலிஜிபிலிட்டி வந்துருச்சுன்னு 2க்கு வரும்போது அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருவாங்க. சரிங்களா? இப்படி எளிமையாக நம்ம வந்து பார்க்க முடியும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க நேற்று ஃபோன் பண்ணாங்க, தப்பாக நினைக்கக்கூடாது. அவங்க வந்து அவங்களுடைய பையன் படிப்புக்காக கேரளா பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லூரியில் போய் அவனை போய் பார்க்க போயிருக்காங்க. பார்த்துட்டு திரும்பி வரப்போ அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு. என்ன ஐயப்பாடுன்னா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், தமிழ்நாட்டிலேருந்து கேரளா குரலைக்கு வந்துட்டோம், கேரளா பார்டரு, சரிங்களா, வந்துட்டோம். கேரளா மாநிலத்தில் வந்து நம்ம குலுக்கல் லாட்ரிங்கிறது ஃபேமஸ், சரிங்களா? இப்போ ஏன் நடைமுறையில் இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க, சரிங்களா? ஒரே ஒரு லாட்ரி வாங்குறேன் சார், எனக்கு பணம் வருமா, நான் வாங்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுடைய கேள்வி என்ன? என்னுடைய பையன் படிப்புக்காக கல்லூரி வரைக்கும் வந்திருக்கேன், அங்கேருந்து கேரளா பார்டர் பக்கம் இவ்வளோ தூரம் வந்துட்டேன், ஒரே ஒரு லாட்ரி சீட்டு வாங்கி அதன் மூலமாக என் வாழ்க்கை டர்னிங் ஆகிடாதா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம பொதுவாக லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு ஊக்கப்படுத்துறது கிடையாது, சரிங்களா? இருந்தாலும் அவங்க என்ன சொன்னால், இப்போ நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குறது இன்னைக்கு நாளைக்கு குழுக்கள் வர மாதிரி வாங்காதீங்க, ஒரு 20-25 நாள் கழித்து குழுக்களில் பணம் வர்ற மாதிரி பாருங்கணும். அவங்களுக்கு வந்து ஏஎல்பி வந்து இது போகுது மேசம், சரிங்களா? அப்புறம் சூரியன்கிட்ட மாற போகிறாரு. அவங்களுக்கு சொன்னேன், அவங்க சிரித்தாங்க, சார் கண்டிப்பாக வந்துருமா சார் அப்படின்னாங்க. ஏன்னா கிடைக்குமா கிடைக்காம இருக்காது, ஆனால் 20-25 நாள் கழித்து கொடுக்குற மாதிரியான டிக்கெட்டை வாங்குங்க. பொதுவாக நம்ம லாட்டரி சீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கிடையாது, சரிங்களா?
வாங்காதீங்கன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் ரொம்ப பிரியப்பட்டு கேட்குறீங்க, அதனால் குறைஞ்ச விலைக்கு சிம்பிளாக வாங்குங்க அப்படின்னு. சரி அப்படின்னாங்க. இப்படி தான் நமக்கு வந்து ஃபோன்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஜாதகம் திறந்து திறந்து பார்க்க முடியாது. அப்போ என்ன செய்வோம், ஒரு அட்ச லக்கணம் என்ன, அட்ச நட்சத்திர புள்ளி என்ன அப்படிங்கிறத ALP அப்படிங்கிற அட்சலக்கண பத்ததி மென்பொருள் சாஃப்ட்வேரில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு அட்ச நட்சத்திர புள்ளி என்ன, அட்ச லக்கணம் என்னன்னு தெரிஞ்சாலே போதும். நம்ம கிரக அமைப்பு எங்கே இருந்தாலும் சரி, இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது கெடியாரம் போல, கிரகங்கள் அப்படிங்கிறவங்க ஒரு முள் பாதையில் இருக்கிற போல நம்மளுடைய கிரக இயக்கங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சுட்டி காமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜோட முறையாக இருக்கின்றது அப்படின்னு வந்து நம்ம வந்து புரிய முடியும். இதில் வந்து ஒன்று நொடி முள், ஒன்று நிமிஷ முள், ஒன்று மணி முள் அப்படின்னு வச்சுக்கலாம். இது போல் கிரகங்கள் வந்து சுட்டி காமிச்சா இருப்பாங்க. ஒன்று கிரகங்கள் மூலமாக சுட்டி காமிப்பாங்க, சரிங்களா? இன்னொன்று நட்சத்திர பாதசாரங்கள் மூலமாக சுட்டி காமிப்பாங்க. இன்னொன்று நம்மளோட இயக்கங்கள் வந்து நவாம்ச புள்ளி அப்படிங்கிறத நம்மளோட ஆசிரியர் விருது பொதுமூர்த்தியாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த நவாம்ச புள்ளி கரெக்டாக போனால் மட்டும்தான் பணம் வரும், உங்களுக்கு இது செயல் நடக்கும்னு சொல்ல முடியும், சரிங்களா? இப்போ இந்த அண்ணாச்சிக்கு வந்து கார்த்திகை 4 போகுது, அதனால் அவருக்கு அது கிடைக்கும்னு சொன்னோம், சரிங்களா? இது கார்த்திகை 3ன்னு போச்சு அப்படின்னோம்னா ஆமாம் அந்நேரமும் அவருக்கு கிடைக்கும். இதே இது கார்த்திகை 2ன்னு போய்கிட்டு இருந்ததுன்னா அவருக்கு கிடைக்காது, சரிங்களா? இப்படி அந்த நவாம்ச புள்ளி வச்சும் நம்ம அதை கோர்த்து இணைச்சி சொல்லிக்கிட்டும் பொழுது நம்மளுக்கு வந்து நல்ல பலன் எடுக்க முடியும் அப்படின்னு உணர்றோம், சரிங்களா? இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, அன்றாட இயக்கங்களாக இருக்கின்ற அனுதினமும் இயங்குகின்ற கோச்சாரத்தை பார்த்தாலே நம்ம வந்து வெற்றி அடைஞ்சு போயிட முடியும். பொதுமக்கள் வெற்றி அடைய முடியும், எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு வந்து இந்த தரத்தை சொல்கிறேன், சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் ரொம்ப காலம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்காரு, சரிங்களா? அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோட முறை கண்டுபிடிச்ச எங்களுடைய ஆசிரியர் திரு புகழுமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்திய அனைத்து மூத்த பெருமாவுக்கும் நன்றி சொல்கிறேன். நம்மளோட சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.